ஓ, எல்லாம் உடஞ்சி கிடக்கு இல்லையா?
சோடா பாருங்க. சாரு தொடாத, சாரு தொடாத, வயல சாரு தொடாத, போடல. சாரு தொடாத, போடல. சாரு தொடாத, போடல. சாரு தொடாத, போடல.
சரி.
சாரு தொடாத.
பொட்டி போயிருக்கு பாருங்க சார்.
ஏன் சார், உடஞ்சிருக்கு இல்லையா?
இங்க பாருங்க, இங்க பாருங்க சார், போட்டோ எடுங்க, போட்டோ எடுங்க சார்.
காலு காலு பார்த்து நீங்க காலு.
இங்க பாருங்க சார், எல்லாம் ஃபுல்
ஒரு சோடா பாருங்க, ஒரு கேஸ் சோடா பாருங்க சார். சார், எங்க கடையை போட்டோ
ஒழுங்குடா பழகுறது.
வெளியே போடு, வெளியே போடு, வெளியே போடு. ஒண்ணும் தொடாத, சாணம் பறக்காத, சாணம் பறக்காத. எங்க கடைக்கு நஷ்டம் எடுத்தா.
போட்டோ எடுத்துட்டு இருக்காங்க, போட்டோ வீடியோ பிடிச்சிட்டு இருக்காங்க. நிப்பாட்டு. இங்க மோர எங்க காமிடா, எங்க இப்படி காமிடா, இப்படி காமிடா மோரையா.
அக்கா, நீங்க பிடிச்சனால பண்ண அப்புறம் ஆயிடுச்சு.
யாரை பிடிச்சா? நானே பிடிக்கவே இல்லையாடா தம்பி, நான் இப்ப தானே வாரேன்.
நான்
ம்?
என்ன பண்ண?
வண்டி கொண்டு வந்து இடிச்சது.
வண்டி அது பிடிச்சதுனால அப்புறம் போயிடுச்சு. யாரோ தலையில அடிச்சுட்டேன்.
வண்டி யாரு பிடிச்சா?
யாரோ ஏதோ வச்சு தலையில அடிச்சுட்டேன்.
யார் அடிச்சா அவருக்கு? யார் அடிச்சா? யாரு தலையில அடிச்சா அவருக்கு?
நீங்க இங்க வாங்க, வாங்க, இந்த ஓரமா
யாருடே ஒரு கல் அடிச்சா?
உன் கல்லை யார் அடிச்சா?
சொல்றது.
உன் கல்லை யார் அடிச்சா?
உன்னை ஐயா கூப்பிட்டாரா இல்லையா?
யாரு கூப்பிட்டா? யாரு?
அப்படி பிடிச்சனால அப்புறம் ஆயிடுச்சு.
உன்னை யாரு கூப்பிட்டா?
அது பிடிச்சனால அவங்க தான் பிடிச்சது.
யாரு
எவ்வளவு யாரையும் காணல.
யாரு பிடிச்சா உன்னை?
போலீஸ்ல பிடிச்சது உன்னை.
அதனால அப்படி ஆயிடுச்சு.
அதனால அப்படி ஆகுமா? என்னடா கதை சொல்ற? நாலு பேர் உயிர் போயிருக்கும்.
கையெல்லாம் காட்டல.
ஏ, போற இடத்துல நிக்கணும்.
பைக் ஓட்டுறது ஹேண்ட்ல பிடிச்சா அப்படி இருக்கும். தலையில அடி கிடைச்சா அப்படி இருக்கும்.
ஆமா, ரொம்ப ஓவரா போய் பேசிட்டு போயிருக்கா. எத்தனை அந்த பாவம் ரெண்டு பாட்டி பேர் தேவை பார்த்தோம்.
அண்ணா, வந்தா அப்படியே இல்ல.
ஹலோ.
ஸ்பீடுல இல்ல சவுண்ட் வந்து. அக்கா, நீங்க பிடிச்சனால இப்படி ஆயிடுச்சு.
அரகநாடு, அரகநாடு.